ஓமன் அருகே கடலில் சென்று கொண்டிருந்த எண்ணெய் கப்பல் கவிழ்ந்ததில் பதிமூணு இந்தியர்கள், மூன்று இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என மொத்தம் பதினாறு பேர் மாயமான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நூத்தி பதினேழு மீட்டர் நீளமுள்ள பிரஸ்டீஜ் ஃபால்கன் என்ற பெயர் கொண்ட சிறிய ரக எண்ணெய் கப்பல் ஓமன் அருகே சென்று கொண்டிருந்த போது கடலில் கவிழ்ந்தது. எண்ணெய் கப்பல் குறித்த தகவல் உடனடியாக அந்த நாட்டு கடலோர பாதுகாப்பு படையினர் மற்றும் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் மற்றும் மீட்பு படையினர் கப்பலில் இருந்து மாயமான பதினாறு பேரையும் தேடும் பணியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்நிலையில மாயமான இந்தியர்களை மீட்க இந்திய போர்க்கப்பல் மற்றும் விமானத்தை ஓமனுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்திய கடற்படை போர்க்கப்பலான ஐஎன்எஸ் தேஜ் மற்றும் கடல்சார் கண்காணிப்பு விமானம் பி எயிட் ஐ ஆகியவை மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கு. கடைசியா எண்ணெய் கப்பல் வந்து கடல்ல கவிழ்ந்த நிலையில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து எட்டு இந்தியர்கள், ஒரு இலங்கையை சேர்ந்தவர்கள் என மொத்தம் ஒன்பது பேத்த வந்து இப்போ பத்திரமா மீட்டிருக்காங்க. எனவே மீதமுள்ள நபர்களை தேடும் பணியில் இரு நாட்டினரும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர்.